ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் அத்தியாயம் பிராமணம் ஆரண்யகம் இதுவரைக்கும் நான் வேதம் என்று சொன்னதெல்லாம் அநேகமாக ஒரு வேத சாகையின் சம்ஹிதா பாகத்தை தான் சம்ஹிதை தான் வேதத்தின் மெயின் டெக்ஸ்ட் இதை தவிர ஒவ்வொரு வேதத்திலும் பிராமணம் என்று ஒரு பாகமும் ஆரண்யகம் என்று ஒரு பாகமும் உண்டு பிராமணம் என்ற பாகத்தில் வைதிகமான கர்மாக்கள் இன்னின்னவென்று விதிக்கப்படுகின்றன அவற்றை இப்படிப்படி செய்ய வேண்டும் என்றும் அவற்றில் விளக்கியிருக்கிறது வேத சம்ஹிதையில் வருகிற மந்திரங்களை யஜ்ஞம் என்ற போது இன்னின்ன வார்த்தைக்கு இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று பிராமணத்தில் சொல்லியிருக்கும் யஜ்யாதி கர்மாக்களை பண்ணுவதற்கு இவை கைடு புக்கு என்றும் சொல்லலாம் ஆரண்யகம் என்பதில் ஆரண்ய என்ற வார்த்தை இருக்கிறது தண்டகாரண்யம் வேதாரண்யம் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அரண்யம் என்றால் காடு வேத சம்ஹிதையிலோ பிராமணத்திலோ வீட்டை விட்டு காட்டுக்கு போ என்று சொல்லியிருக்கவில்லை வீட்டிலே வாழ்ந்து கொண்டு தர்மத்தை நடத்தி கொண்டு வரும்போது பண்ண வேண்டியதுதான் யஜ்யம் முதலான வைதிக கர்மானுஷ்டானங்கள் ஆனால் இவற்றால் சித்த சுத்தி ஏற்பட்ட பின் காட்டுக்கு போய் மூக்கை பிடித்து கொண்டு உட்காரத்தான் வேண்டும் அதற்கான பக்குவத்தை அடைவதற்காகத்தான் அத்தியனமும் யஜ்ஞ கர்மானுஷ்டானமும் பூர்வாங்கமாக இருக்கிறது காட்டுக்கு ஓடுவதற்கு தயார் பண்ணுவது தான் ஆரஞ்சகம் சம்ஹிதையில் மந்திரமாகவும் பிராமணத்தில் கர்மாவாகவும் இருப்பதன் தத்வார்த்தம் என்னவோ உட்பொருள் என்னவோ அந்த சித்தாந்தங்களை பிலாசபியை விளக்குவதற்கு ஆரண்யகங்கள் ஏற்பட்டிருக்கின்றன மறைபொருளாகவும் உருவகமாகவும் வேதத்தில் சொல்லியிருப்பதை ஆரண்யகம் விண்டு விளக்கும் யாகம் பண்ணுவதை விட அதன் உள்ளர்த்தத்தை விசாரணை செய்வதுதான் ஆரண்ய ஆரண்யகங்களுக்கு முக்கியம் ஆரண்யங்களிலே ஆசிரமவாசிகள் சேர்ந்து பண்ணின இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் ரூபமாகவே ஆரண்யங்களை இக்கால அறிவாளிகள் கருதுகிறார்கள் ஆரண்யகமாகவும் உபனிஷதாகவும் சேர்ந்து இருக்கப்பட்ட பிரகதாரண்யக உபனிஷது அஸ்வமேத யாகத்தை பற்றிய இப்படிப்பட்ட தத்துவ விளக்கத்தோடு தான் ஆரம்பிக்கிறது இத்துடன் பிராமணம் ஆரண்யகம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி